Doordarshan தொலைக்காட்சி வண்ணத்தை மாற்றுவது மூலம் பாஜக ஆட்சியை தக்க வைக்கலாம் என்று நினைக்கிறது. ஜூன் 4ஆம் தேதி தெரியும். கே. பாலகிருஷ்ணன் பேட்டி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் ஆகியோர் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடையே திரு பாலகிருஷ்ணன் பேசினார். நடைபெற்று முடிந்த 18வது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்றும் பதிவான வாக்குகளில் 50 விழுக்காட்டுக்கு மேற்பட்ட வாக்குகள் மூலம் இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் இந்தியா கூட்டணியை ஒருங்கிணைத்த மற்றும் தேர்தல் காலத்தில் வலுவான பாஜக மற்றும் அதிமுக எதிர்ப்பு பரப்புரை தமிழ்நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டது என்றும் அவர் கூறினார். அதற்காக நன்றி தெரிவிக்கும் முகமாக தற்போது முதலமைச்சரை சந்திக்க வந்ததாக அவர் கூறினார்.
தேர்தல் போராட்டத்தை தமிழ்நாட்டிலே நடத்தியிருக்கிறது. இந்த போராட்டத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் 40 பேரும் மகத்தான வெற்றி பெறுவார்கள் என்கிற நிலைமை உருவாகியிருக்கிறது. எனவே இந்த கூட்டணியை ஒருங்கிணைத்து இந்த தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட இந்த தேர்தல் போராட்டத்தை ஒரு யுத்தத்தை போல பாஜகவை எதிர்த்த ஒரு யுத்தத்தை தலைமை தாங்கி நடத்திய பெருமை நம்முடைய முதலமைச்சருக்கு உண்டு என்கிற காரணத்தினால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிற முறையில் வந்து நேரடியாக பாராட்டி நன்றியை தெரிவித்திருக்கிறோம். 40 தொகுதிகளில் நாங்கள் போட்டியிடுகிற திண்டுக்கல், மதுரை இந்த 2 தொகுதிகளிலும் கூட திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள் அனைவரும் மகத்தான திராவிட முன்னேற்றக் கழக அடிமட்ட தொண்டர்கள் வரை அனைவரும் மகத்தான பணியாற்றியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் இணங்கி பணியாற்றியிருக்கிறார்கள். அந்த 2 தொகுதியிலும் கூட கூடுதலான வாக்கு வித்தியாசங்கள் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதற்கும் எங்கள் கட்சியின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
உலக பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழா தேரோட்டம். 4 வீதிகள் வழியாக அசைந்து வந்த தேரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் உள்ள உலக புகழ்பெற்ற அபிராமி அம்மன் உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் உள்ளது. புராண காலத்தில் பக்த மார்க்கண்டேயர் உயிரை பறிப்பதற்காக யமன் பாசக்கயிற்றை வீசிய போது மார்க்கண்டேயர் இங்கிருக்கும் சிவலிங்கத்தை கட்டி அணைத்தார் என்றும் அப்போது சிவன் தோன்றி யமனை சம்மாரம் செய்ததாகவும் வரலாறு கூறுகிறது.
சீர்காழி சட்டநாதர் சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவத்தின் 8ஆம் திருநாளாக திருத்தேரோட்டம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமான சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. திருநிலை நாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் மலை கோவிலில் சட்டைநாதர், தோணியப்பர் அருள் பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் திருஞான சம்பந்த பெருமானுக்கு உமையம்மை ஞானப்பால் வழங்கிய ஐதீக நிகழ்வு திருமுலைப்பால் பிரம்மோற்சவம் ஆக ஆண்டுதோறும் 15 நாட்கள் திருவிழாவாக நடைபெறுகிறது. அதன்படி கடந்த 14ஆம் தேதி கோவில் கொடியேற்றத்தோடு பிரம்மோற்சவம் தொடங்கி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக 2ஆம் நாள் திருமுலைப்பால் விழா நிறைவடைந்த நிலையில் 8ஆம் நாள் திருத்தேரோட்ட விழா நடைபெற்றது.